ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி எனக்கு வந்து ஆர்டரில் வந்து மும்பை டிஷ் வந்து ஒரு நாலு கிலோ வந்து ஆர்டர் வந்திருக்கு. நாலன்னைக்கு ஒரு நாலு கிலோ வந்து செய்யணும். இது வந்து ரெண்டு பேருக்கு தான் வந்து கொரியர் போட போகிறோம். ஒருத்தவங்களுக்கு ஹோம் டெலிவரி பாண்டிச்சேரியில் வந்து கேட்டிருக்காங்க ரெண்டு கிலோ, இன்னொருத்தவங்களுக்கு வந்து அரை அரை கிலோ வந்து கொடுக்கணும். இது முக்கியமாக நான் செஞ்சதே வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க வந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க. எல்லாத்துலேயுமே அரை அரை கிலோ வந்து கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு நான் இன்னும் கொரியர் போடல. நம்ம கிட்ட வந்து அந்த நேரத்தில் என்ன இருக்குன்னா முட்டை மிட்டாய், தம்மடை அந்த மாதிரி வந்து ஒரு ஒரு கிலோ அரை அரை கிலோ ஒரே ஃபுட்டாக வாங்க பார்த்து உடனே நமக்கு கிடைச்சிரும். எல்லாத்துலேயுமே நீங்கள் அரை கிலோ அரை கிலோ ஒரு கிலோ ஒரு கிலோன்னு கேட்க பார்த்து நான் ஒரு நாளைக்கு ஐம்பது கிலோ அறுபது கிலோ செய்ய பார்த்து என்னால் இந்த ஒரு ஆர்டர் வந்து செய்யவே முடியாது. ஏன்னா டைமே இருக்காது. முட்டை மிட்டாய்க்கு வந்து அடுப்பில் காய்ச்சி தானே செய்வோம். அந்த நேரத்தில் அடுப்பில் வந்து வேலை இருந்துகிட்டே இருக்கும். அதனாலே வந்து நான் செய்யாமையே இருந்துருவேன். வீடும் வந்து சின்ன வீடு இல்லைங்களா, நம்ம வீட்டில் இடமும் பத்தாது. பாதி வேலை வந்து அந்த பேக்கிங்க்கெலாம் வந்து போயிடும். அந்த ஒரு சில காரணத்தால் மட்டும்தான் இன்றைக்கி உங்களுக்கு கண்டிப்பாக நான் கொரியர் போட்டுடுறேன். அதே மாதிரி நம்ம ஃபுட்டு வந்து ரெண்டு நாள் செஞ்சு வச்சு மூணாவது நாள் போடலாம், எல்லாத்தையும் மொத்தமாக போட்டுடலான்னு நான் நினைக்கவே மாட்டேன். நான் இப்போ இன்றைக்கி பேக் பண்ணி இன்றைக்கி செய்கிறேன்னா இன்றைக்கே உங்களுக்கு கொரியர் போட்டுருவேன். அப்போ தான் ரெண்டு நாள் கழித்து உங்கள் கையில் வர பார்த்து இன்னும் ஒரு மூணு நாள் நீங்கள் வெளியில் வச்சு சாப்பிட்லாம். அது அந்த மாதிரி தான் நம்மக்கிட்ட எல்லா ஃபுட்டுமே வந்து இருக்கும். என்கிட்ட வந்து எப்பயுமே வந்து எல்லா ஃபுட்டுமே உடனே உடனே கிடச்சிரும். நீங்கள் இன்றைக்கி ஆர்டர் பண்ணுங்க இன்றைக்கே கொடுத்துறேன்னு சொல்லிட்டு நான் செய்ய சொல்ல மாட்டேன். ஏன்னா நீங்கள் ஆர்டர் பண்ணதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு நான் செஞ்சே கொரியர் போடுவேன். ஏன்னா உங்களுக்கு முன்னாடி நிறைய பேர் ஆர்டர் பண்ணியிருப்பாங்க, அவங்களுக்குலாம் போட்டு முடிச்சுட்டு தான் வந்து உங்களுக்கு போடுற மாதிரி இருக்கும். இன்றைக்கி நான் மும்பை டிஷ் வந்து செய்ய போகிறேன் இல்லைங்களா, நான் எல்லாத்துலேயுமே குவான்டிட்டி அதிகமாக தான் வந்து சேர்த்துருக்கேன். இப்போ வந்து ஒரு மூணு கிலோ கிட்ட நமக்கு இதில் வந்துடும். நான் நாளைக்கு ஒரு நாலு கிலோ செய்வேன். அதையுமே நான் வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். சப்போஸ் உங்களால் வாங்க முடியலாக்கா எங் நாங்கள் எப்படி சாப்பிட்றதுக்கா, எங்களால் ரொம்ப தூரமாக இருக்கும் அந்த மாதிரிலாம் நீங்கள் கேட்டிருந்தீங்கன்னா நான் கம்மியான குவான்டிட்டியில் வந்து நான் அளவு சொல்கிறேன். அதுக்கேற்ற மாதிரி வீட்லேயே நீங்கள் செஞ்சு சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும் இது. என்னோடய பிஸ்னஸில் நிறைய சீக்ரெட் டிப்ஸ்லாம் வந்து நான் வச்சுருப்பேன். அதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா சூப்பராக பர்ஃபெக்டாக வந்துடும். இந்த மும்பை டிஷ்ஷில் வந்து நான் பீசஸ் வந்து போட மாட்டேன். அது ஒரு அல்வா ஸ்ட்ரக்சரில் தான் நான் இருக்கும். ஏன்னா அந்த மாதிரி வந்து சாப்பிட பார்த்து இன்னும் சூப்பராக இருக்குது. அதனால தான் அந்த மாதிரி வந்து கொடுத்துட்ருக்கோம். அது இன்னும் கொஞ்சம் நேரம் வந்து அடுப்பில் வச்சு காய்ச்சுனா நமக்கு அந்த பீசஸ் மாதிரி வந்துடும். நான் அந்த பீசஸ் மாதிரி போட மாட்டேன். அல்வா மாதிரி கொடுக்குறதா வந்து எல்லோரும் விரும்புகிறாங்களா, அதனால் அந்த மாதிரி தான் வந்து கொடுத்துட்ருக்கேன். இப்போ நீங்கள் வீட்டில் செய்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் ஒரு நூறு கிராம் நூறு கிராம் எல்லாத்துலேயும் நூறு கிராம் நூறு கிராம் போட்டு செஞ்சிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். கொஞ்சமாக செய்கிற மாதிரி இருந்துச்சுன்னா குட்டியாக வானலில் போட்டு நீங்கள் அதையே வந்து ரெடி பண்ணிக்கலாம். நான் செய்யறது ஃபுல்லாகவே வீடியோவில் எடுத்திருப்பேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமே நம்ம சேனலில் வந்து பார்த்துட்ருக்கீங்க. நான் இன்னொரு சேனலுமே வந்து ஓப்பன் பண்ணியிருக்கேன். அதுவுமே வந்து டென் கே சப்ஸ்கிரைபர் வந்து வர போகிறாங்க. நான் அந்த டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன். அந்த சேனலுமே வந்து போய் பாருங்கள். அதுலேயுமே நிறைய ரெசிபிஸ்லாம் வந்து போட்டிருப்பேன். அதில் நிறைய ரெசிபிஸ் இருக்கும். இந்த சேனலோட அதில் வந்து நான் ப்ரௌனிஸ்க்கெலாம் நிறைய டிப்ஸ்லாம் வந்து சொல்லியிருப்பேன். அதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணாலே சூப்பராக ப்ரௌனிக்கு வந்து நமக்கு கிடச்சிரும்.
இந்த மில்க் பவுடர் இருக்குது இல்லைங்களா, அது வந்து எடுத்துக்கோங்க. அதில் இந்த கோவாவை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். நான் நான் செய்கிற டிப்ஸ் தான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா அந்த டிப்ஸ்லாம் நீங்கள் எடுத்துக்கலாம். அப்படி உங்களுக்கு பிடிக்கலனா நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ இதில் கோவாவை வந்து போட்டு அந்த மில்க் பவுடர் இருக்குங்களா, அது ரெண்டுத்தையும் நான் மிக்ஸ் பண்ணிட்டேன். சுகர் வந்து எடுத்திருக்கேன் இல்லையா, பாதி சுகர் மட்டும்தான் இதில் போடும், மிச்ச பாதி அப்படியே வச்சுருவேன். இப்போ இந்த மும்பை டிஷ்ஷில் வந்து நீங்கள் வந்து ரவை வந்து ஆட் பண்ணுவாங்க. ஆனால் ரவையில் வந்து இப்போ ஒரு நூறு கிராம் ரவை சேர்க்கணும், கம்பல்சரி நூறு நூறு கிராம் எல்லாத்துலேயும் சேர்க்கணுன்னா அதில் ஒரு எண்பது கிராம் அந்த மாதிரி தான் வந்து சேர்க்கணும். ஏன்னா மற்றதெல்லாம் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்து சேர்க்கணும். ரவை வந்து அதிகமாக சேர்க்கக்கூடாது. நான் செய்கிறது வந்து இப்படி தான் வந்து நான் ரெடி பண்ணுவேன். அதுதான் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். நான் சொல்கிற அளவில் வந்து செஞ்சு பாருங்கள். இப்போ நூறு கிராம் நூறு கிராம் எல்லாத்துலேயுமே எடுத்துக்கணும். சர்க்கரையாக இருக்கட்டும், அந்த மில்க் பவுட்ரு, கோவா, இது எல்லாத்துலேயுமே நூறு கிராம் நூறு கிராம் சேர்த்துக்கோங்க. அதுவே வந்து ரவை மட்டும் ஒரு எண்பது இல்லைன்னா தொண்ணூறு கிராம் வந்து சேர்த்துக்கோங்க. அதே அளவுக்கு நம்ம சேர்க்கக்கூடாது. நெய் வந்து ஒரு நூறு கிராம் வந்து எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இந்த மாதிரி வந்து சேர்த்து செய்யுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இது நல்லா பிசைஞ்சு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிற பாருங்க. நான் எப்பயுமே இந்த மெத்தட் தான் வந்து நான் ரெடி பண்ணுவேன். இது வந்து எங்கள் ஆன்ட்டி வந்து சொல்லி கொடுத்தது. அந்த கோவா வந்து அந்த பால் பவுட்ரு கூட மிக்ஸ் ஆக பார்த்து ஒரு மாதிரி வந்து அந்த மாவு ஸ்ட்ரக்சர், அந்த இப்போ சப்பாத்தி மாவு, இந்த மைதா மாவுலாம் மிக்ஸ் பண்ணால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஆகிடும். அந்த நெய் மட்டும் கொஞ்சமாக ஊற்றி அப்படியே வச்சுட்டேன் நான், காயாமல் இருக்கிறதுக்கு. ஏன்னா நெய் வந்து நம்ம எல்லாத்துலேயுமே ஊற்றி ஊற்றி வைக்கிறது நல்லது தான். அடுப்பு பெரிய அடுப்பில் தான் வச்சு காய்ச்சலான்னு பார்த்தேன். இப்போ வெளியில் ஃபுல்லாக ஜாமான்லாம் வந்து வச்சுருக்கனால வெளியில் காய்ச்சல, கிச்சன்லேயே காய்ச்சிடலாம்னு சொல்லிட்டு இந்த வானலையே வச்சு காய்ச்ச போகிறேன். ஏன்னா கம்மியாக இருந்தால் செய்ய போகிறோம், ஒரு மூணு கிலோ தானே செய்ய போகிறோம்னு சொல்லிட்டு இதுலேயே வந்து நான் போட்டுட்டேன். ரவை வந்து கம்மியாக தான் வந்து நான் சேர்த்துருக்கேன். நெய்யில் ரவையெல்லாம் வறுத்துட்டு சர்க்கரை வந்து பாதி இது வச்சிருந்தோம் இல்லையா, அந்த பாதி இதுவுமே வந்து சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். நம்ம ஃபஸ்ட் டைம் செய்ய பார்த்து நமக்கு வந்து ஒரு மாதிரியாக தான் வரும், ஃபுல்லாக பர்ஃபெக்டாக வருதுன்னு சொல்ல முடியாது. பழக பழக தான் நமக்கு எல்லா விஷயமே வந்து கற்றுக்க முடியும். நெய் மட்டும் நிறைய வந்து ஊற்றி செஞ்சால் தான் இன்னும் சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்குலாம் நீங்கள் அழகாக குட்டி பவுலில் ஸ்நாக்ஸ் மாதிரி ஸ்வீட் மாதிரி கேட்டிருந்தா கூட நீங்கள் இந்த மாதிரி வச்சு கொடுக்கலாம். நிறைய பேர் நம்ம ஸ்டாலில் வரவங்களாம் என்ன கேட்டிருந்தீங்கன்னா, அக்கா இது வந்து வெஜிடேரியன்லாம் சாப்பிட்லாமா சொல்லி கேட்டிருந்தீங்க. இதில் நம்ம எக் எதுவுமே ஆட் பண்ண மாட்டோங்க, ஃபுல் வெஜிடேரியன் ஃபுட்டு தான் இது. இது செய்ய பார்த்தே அவ்வளோ வாசனை மணமாக இருக்கும். அந்த பபுள்ஸ்லாம் வருது பார்த்தீங்கன்னா, நம்ம கிண்ட பார்த்து கையில் ஒரு ஒரு பபுள்ஸ் பட்டாலே சின்னதாக அந்த கொப்பளம் மாதிரிலாம் வந்துடும். பார்த்து செய்யுங்க. ஏன்னா நம்ம அடுப்பை சிம்மில் வந்து வச்சு செஞ்சுட்டே இருக்கணும். நான் பெரிய அடுப்பில் வந்து ஒரு பத்து கிலோ அந்த மாதிரிலாம் வந்து செய்ய பார்த்து கையில் அப்படியே கொப்பளம் எல்லா இடத்துலையுமே வந்துடும். செம்மையாக வலிக்கும் கையெல்லாம். பார்த்து செய்யுங்க. ரெண்டு கையில் க்ளவுஸ் கூட போட்டு செய்யலாம். இதை நான் எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டேன்னா இப்போ நெய் மட்டும் ட்ரேயில் வந்து ஊற்றிட்டு இப்போ இதை எடுத்து இதில் ஊற்ற வேண்டியது தான். ட்ரே ஃபுல்லாகவே நெய் நிறைய தடவணும். அப்போ தான் ஸ்வீட் எடுக்க பார்த்து கீழே ட்ரேலெலாம் ஒட்டாமல் அழகாக வரும். ஸ்வீட்டில் வந்து நம்ம கொஞ்சம் கூட வந்து மில்க் மேட் வந்து ஆட் பண்ணவே இல்லை. ஏன்னா இப்போ வீட்டில் வந்து அது இல்லை, ஸ்டாக் இல்லை, போய் வாங்கிட்டு வரப்போம். நம்ம வாங்கிட்டு வரணும்னா நிறைய தான் வந்து வாங்கிட்டு வந்து வைப்போம். ஒரு இருபது முப்பது மில்க் மேடு அந்த மாதிரி தான் நம்ம வீட்டில் இருக்கும். இந்த டைம் காலி ஆகிடுச்சி. இதுக்கப்புறம் ஈவினிங் தான் வந்து வரும்னு சொல்லியிருக்காங்களா, அதனால் வந்து நான் அது சேர்க்கல. அதுக்கு பதில் வந்து கோவாவையும் பாலும் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துருக்கேன். சூடாக இருக்க பார்த்தே ட்ரேயில் வந்து ஊற்றிடணும். இல்லைனா நம்ம அந்த வானலில் வந்து ஃபுல்லாகவே அப்படியே வந்து ஒட்டிக்கும், நம்மளால் எடுக்கவும் முடியாது காஞ்சிச்சுன்னா. ஏன்னா அதில் ரவை வந்து சேர்த்துருக்கோம் இல்லைங்களா.
இதுக்கப்புறம் நம்ம எந்த மாதிரி ரெசிபீஸ்லாம் வந்து போடலாம்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். நிறைய பேர் தம்மடை தான் வந்து கேட்டுட்ருக்கீங்க. கண்டிப்பாக நான் ஷேர் பண்ணுறேங்க. இப்போ நான் அளவு சொன்னேன் இல்லைங்களா, அந்த மாதிரி அளவு வந்து உங்களுக்கு நான் சொன்னேன்னா நீங்கள் ரெடி பண்ணிப்பீங்களான்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். ஏன்னா இப்போ இதுவே வந்து உங்களுக்கு நான் செஞ்சு காட்டியிருக்கணும். கம்மியான குவான்டிட்டியில் செஞ்சு காட்டினா தான் அது எல்லாமே நமக்கு எந்த மாதிரி செய்கிறாங்க அதெல்லாம் வந்து பார்க்க முடியும். நான் அதிகமான குவான்டிட்டியில் செய்ய பார்த்து அதுக்கேற்ற மாதிரி எல்லாமே நான் சேர்த்துருப்பேன். ஆனால் இதே மாதிரி தான் கம்மி கம்மியாக வந்து சேர்த்து செய்யணும், அவ்வளோதான். மற்றபடி வேறு எதுவுமே நான் ஆட் பண்ணவே இல்லை.
பார்க்கவே சூப்பராக
சூப்பராக இருக்கும். இதுவும் வந்து இன்னும் கொஞ்ச நேரம் வந்து ஆறிடுச்சுன்னா அது ஃபுல்லாக வந்து செட் ஆகிடும். அப்போ எடுக்க பார்த்து அந்த அல்வா ஸ்ட்ரக்சரில் வந்து இருக்கும். அவ்வளோ சூப்பராக இருக்கும். வாயில் வச்சது கரைஞ்சி போகும். அடுத்த வீடியோவில் வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் டூ லேக்ஸ் வர போகிறாங்க இல்லைங்களா, அதனால் வந்து ஒரு ஹாப்பி பர்த்டே கேக் மாதிரி செய்யலாம்னு சொல்லிட்டு எல்லாமே ரெடி பண்ணி ஸ்பாஞ்ச்லாம் வந்து வச்சுருக்கேன். அது எப்படி செய்யறது நெக்ஸ்ட் வீடியோவில் நான் போடுறேன். ஏன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் ஒன் லேக் வந்ததுக்கே வந்து எந்த கேக்குமே வந்து ரெடி ரெடி பண்ணவே முடியல. சரி இப்போயாச்சும் ரெடி பண்ணலாம்னு சொல்லிட்டு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். நெக்ஸ்ட் வீடியோவில் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஆர்டர்ஸ்லாம் எப்படி பண்ணணும், எப்படிக்கா நான் உங்களுக்கு கால் பண்ணால் ரீச் ஆக மாட்டேன்லாம் சொல்லியிருந்தீங்க. நீங்கள் கால் பண்ணால் ரீச் ஆகாது, ஏன்னா கால் வந்து ஆஃப் பண்ணி வச்சுருக்கோம். சும்மாவே நிறைய ஒரு ஒரு நாளைக்கு ஆயிரம் கால் அந்த மாதிரி வந்து சும்மா வேறு ஏதோ ஒரு விஷயத்துக்குலாம் வந்து கால் பண்ணுறாங்களா, அதனால தான் கால் வந்து ஆஃப் பண்ணி வச்சுருக்கோம். நிறைய பெரியவங்களாம் முன்னாடி வந்து கால் பண்ணி நம்மக்கிட்ட கேக் ஆர்டர் பண்ணுவாங்க. முக்கியமாக அதுக்காக தாங்க நான் வந்து இந்த கால்லாம் ஆன் பண்ணி வச்சேன். ஏன்னா மெசேஜ் வந்து பண்ண தெரியாது இல்லைங்களா. வாட்ஸ்அப் வச்சுருப்பாங்க, ஒரு சில பேர் வாட்ஸ்அப் வச்சு இல்லாமையும் இருப்பாங்க. பெரிய ஃபோன் வச்சுருந்தாலுமே வாட்ஸ்அப் இல்லாதவங்க நிறைய பேர் இருக்காங்க தான். வீடியோவுமே யூடியூப்பில் வந்து பார்ப்பாங்க. அவங்களுக்காக தாங்க நம்ம வாட்ஸ்அப் காலாக இருக்கட்டும், நார்மல் கால் எல்லாமே ஆன் பண்ணி வச்சோம். இப்போ ஒரு நாளைக்கு நூறு கால் வருதுன்னா அதில் ஒரு நாலு கால் அட்டன் பண்ணால் இன்னொரு நாலு கால் அட்டன் பண்ணலன்னா அவங்க நம்மளை கேட்பாங்க இல்லையா, நாலு பேர்கிட்ட பேசிகிட்டு இருக்கீங்க சிஸ்டர் பிஸின்னு வருது, எங்ககிட்ட பேச மாட்டீங்க, எங்களோட ஆர்டர் எடுத்துக்க மாட்டீங்களான்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அந்த ஒரு சில காரணத்தால் மட்டும்தாங்க. நீங்கள் கால் பண்ணி உங்கள் டைமும் வேஸ்ட் ஆகும், என்னோடய டைமும் வேஸ்ட் ஆகும் இல்லைங்களா. வாட்ஸ்அப்பில் மெசேஜ் மட்டும் பண்ணிவிட்டு நீங்கள் உங்களோட வேலையை வந்து பார்க்கலாம். ஏன்னா நீங்கள் ரொம்ப நேரம் உங்கள் டைம் வந்து வேஸ்ட் பண்ண நானும் விரும்பலை. உங்களுக்கும் நிறைய வேலைலாம் இருக்கும், நமக்கும் வேலைலாம் இருக்கும். நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் மட்டும் பண்ணிங்கன்னா நான் உடனே ரிப்ளை பண்ணுவேன். அப்படி இல்லைன்னா கொஞ்சம் வேலையாக ஏதாச்சும் கேக் ஆர்டர்ஸ் வந்து முடிச்சிட்ருப்பேன். நீங்கள் எப்படி இப்போ ஆர்டர் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு முன்னாடி நிறைய ஆர்டர்ஸ்லாம் இருக்கும், அவங்களுக்குலாம் முடிச்சுட்டு தான் வந்து உங்களுக்கு அடுத்த ஆர்டர் வந்து போடுற மாதிரி இருக்கும். ஆனால் ஆனால் எந்த பொருளுமே மொத்தமாக செஞ்சு நான் கொரியர் போட மாட்டேன். அந்த ஒரு விஷயம் மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. நான் இப்போ உங்களுக்கு கொரியர் இன்றைக்கி போட்டுட்டேன்னு சொல்லிட்டு ஒரு ஸ்லிப் அனுப்புகிறேன்னா அது அன்றைக்கி பேக் பண்ண பொருளாக தான் இருக்கும். நாளைக்கே வந்துச்சுன்னா ரொம்ப பெட்டராக இருக்கும். ஒரே நாளில் உங்கள் கையில் வந்துடும். அப்படி இல்லைன்னா ஒரு ரெண்டு நாள் ஆகும். அதேமாரி ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி எனக்கு இன்ஃபார்ம் பண்ணிவிடுங்க, கொரியர் வந்துச்சா வரலையான்னு சொல்லிட்டு. வரலன்னு சொன்னீங்கன்னா நான் செக் பண்ணி எல்லா டீட்டெயிலும் சொல்லி கொரியர் ஆஃபீஸ்லேருந்து டெலிவரியுமே வந்து பண்ண சொல்லிவிடுவேன். ரெசிபியை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்ன வீடியோ போடலான்னு சொல்லிட்டு அதையுமே கமெண்ட்டில் சொல்லுங்கள். வேறு ஒரு வீடியோவுடன் சந்திக்கிறேன்.